என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களையும் துயரங்களையும் படுவதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? முன் ஜென்மத்தில் நீ செய்த பாவங்கள் இந்த ஜென்மத்தில் உனக்கு கர்ம வினையாக வந்து கொண்டிருக்கிறது. நான் உன்னுடைய கர்ம வினைகளை தானமாக வாங்கப் போகிறேன். அதை எனக்கு கொடுத்துவிட்டு நீ உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இரு. நீ எப்படி உன்னுடைய கர்ம வினைகளை எனக்கு கொடுக்கப் போகிறாய் என்று தானே யோசித்து கொண்டிருக்கிறாய்? கவலைப்படாதே, அதற்கும் நான் ஒரு வழி சொல்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் என் முன்னால் உன் கைகளால் 2 நாணயங்களை எனக்கு கொடு. அந்த 2 நாணயங்கள் பொறுமை, நம்பிக்கை. அந்த 2 நாணயங்களை என் முன்னால் வைத்துவிடு. ஒரு கைப்பிடி அரிசி அதை தனியாக வைத்துவிடு. இரண்டும் என் முன்னால் வைத்துவிட்டு, அப்பா, என்னுடைய கர்ம வினைகளை உங்களுக்கு தானமாக தருகிறேன். இதை ஏற்றுக்கொண்டு என்னை இந்த ஜென்மத்தில் சந்தோஷமாக வாழ விடுங்கள் என்று மனதார பிரார்த்தனை செய். செய்துவிட்டு நீ உன் வேலைகளை பார். அடுத்த நாள் காலையில் இந்த அரிசியை எடுத்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துவிடு. இந்த 2 நாணயங்களை எடுத்து யாருக்காவது தானமாக கொடுத்துவிடு. இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பிரம்ம முகூர்த்தத்தில் என் முன்னால் 2 நாணயங்களும் ஒரு கைப்பிடி அரிசியும் வைத்து தொடர்ந்து 12 வாரங்கள் செய்து கொண்டு வா. உன்னுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைவதை நீயே உணர்ந்து கொள்வாய். உன் கர்ம வினைகள் குறைய குறைய உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். இதை நீ கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இந்த வியாழக்கிழமையே உன்னுடைய இந்த கர்ம வினை தானம் செய்யக்கூடிய இந்த பூஜையை தொடங்கிவிடு. 12 வாரத்திற்குள் உன்னுடைய கர்ம வினைகள் குறைந்து வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை உணர முடியும்.
இது எளிமையானது என்று மட்டும் நினைத்து விடாதே. காரணம், இதை செய்யும்போது பல தடங்கல்கள் உனக்கு வரலாம். காரணம், உன்னை கர்மவினை இந்த பூஜைகளை செய்ய விடாது. ஆனால் அதை மீறி நீ செய்தால் உன் வாழ்க்கையில் நீ வெற்றி உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருந்து இந்த கர்ம வினைகளை நான் பெற்றுக்கொண்டு உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். சாயப்பா உன்னை கண்கலங்காமல் பார்த்து கொள்கிறேன். இன்றே இப்போதே உடனடியாக இந்த பூஜையை தொடங்கிவிடு. ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.